தேமுதிக அதிகபட்சமாக எவ்வளவு தொகுதிகள் எதிர்பார்க்கு?
எதுமா
அதிகபட்சமாக எவ்வளவு தொகுதிகள் தேமுதிக எதிர்பார்க்கு?
சொன்னேன், அதான் இப்ப சொன்னேன்.
அதிகபட்சமா கொடுக்குற கட்சியா?
14+1 2014 தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தந்தது போல 14 பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் யார் தருகிறார்களோ அந்த கட்சியோட தான் நம்ம கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நிச்சயமாக நாங்கள் அதற்கான முயற்சியை தான் எடுப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த தேர்தலில் நீங்க வாக்களிங்க.
அதான் இன்னைக்கு தான் நாங்கள் எங்களுடைய பணியவே நாங்கள் தொடங்குறோம். யார் போட்டியிட போகிறார்கள், எந்த தொகுதியில் போட்டியிட போகிறோம், எந்தெந்த சீட்டு அப்படின்றது எல்லாமே இனிமேல தான் நாங்கள் வந்து யோசிக்க போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம், டிசைட் பண்ண போகிறோம். அதனால இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை.
அதிமுக கூட்டணியிலேயோ பாஜக கூட்டணியிலேயோ எந்த கூட்டணியிலேயோ உங்ககிட்ட யாராவது பேசுனாங்களா?
இல்லை, அதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்ல, மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் அவங்க கிட்ட பேசல, அவங்களும் எங்க கிட்ட பேசல. எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்ன, அவங்க முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நாங்க எங்களுடைய வேலையை தொடங்குவோம்னு நான் சொல்லியிருந்தேன். இனிமேல தான் அதை பத்தி நாங்க யோசிப்போம்.
மேடம், கேப்டன் இல்லாம
தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது ஒரு பெரும் எதிர்பார்ப்பு. அது கடைசி நேரத்துல தான் அதை சொல்லுவீங்க. இந்த தேர்தலையும் அதே மாதிரி தான் இருக்குதா? முன்கூட்டியே.
கடைசி நேரத்தில் இப்ப எந்த கட்சியை அறிவிச்சிட்டாங்க, எந்த கட்சி எந்த கூட்டணி? திமுக ஆல்ரெடி ஒரு கூட்டணியில இருக்காங்க. அவங்க தான் கூப்பிட்டு யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்னு பேசுறதா ஒரு செய்தி. நானும் எல்லாம் நியூஸ் பாக்குறேன். எந்த கூட்டணி யார் இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க? யாரும் அறிவிக்கலையே. ஏன் அந்த மாதிரி ஒரு கொஷினை நீங்க தயவு செஞ்சு எழுப்பாதீங்க. ஏன் கடைசியில தான் தேமுதிக முடிவு எடுக்குதுன்றதை கேட்காதீங்க. எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் இது வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுக்கல. நாங்களும் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டிருக்கோம். வெகு விரைவில் நல்ல முடிவை உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
மேடம், கேப்டன் இல்லாம வந்து முதல் முறையா வந்து ஒரு தேர்தல் சந்திக்கிறாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சவால் இருக்கு? இந்த சவால் இருக்கு?
தேர்தல் என்றாலே சவால் தான். தேர்தல் என்றாலே சவால் தான். கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் எதிர்நீச்சல் போட்டே ஜெயிச்ச ஒரு தலைவர். அது திரை உலகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியில இருந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து ஒரு கட்சிகளா உருவானவங்க தான். ஆனால் கேப்டன் மட்டும்தான் சுயம்பாக எந்த கட்சியிலிருந்தும் வராம சுயம்பாக வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி ஏறக்குறைய 2 தேர்தல்களை தனியாக களம் கண்டு ஏறக்குறைய 11% ஓட்டுகளை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாமே சவால் தான். தேர்தல் அப்படின்னாலே சவால் தான். அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் நாங்கள் இந்த 19 ஆண்டு காலமும் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த சவால்களை எதிர்கொண்டு இனியும் பயணிப்போம் என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்றேன்.
மேடம், இன்னொரு யார் அதிக தொகுதி கொடுக்குறாங்க அவங்க கூட்டணி கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது கொள்கை இல்லாமல் ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்க, ஒரு விமர்சனம் எழக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அது எப்படி என்ன கொள்கை? எல்லாரும் என்ன சீட்டு பேஸ் பண்ணி தான் கொள்கை. அதுக்காக கொள்கை இருக்குது, வெறும் ஒரு சீட்டு கொடுக்குறோன்னா எந்த கூட்டணியா ஒத்துக்குவாங்களா? கொள்கை என்ன? என்ன கொள்கை கொள்கைங்கிறீங்க? கேப்டன் அறிவித்த கொள்கையை விட இதுவரைக்கும் தமிழக அரசியல்ல யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏதோ ஒண்ணு சொல்லணுன்றதுக்காக அப்படி தயவு செஞ்சு பேசாதீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. கேப்டன் சொன்னது சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியணும்னா நான் சொல்றேன். ஒரு 4 வேர்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கு. சித்தாந்த ரீதியாக வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொன்ன முதல் தலைவர், லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான வெளிப்படை ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்ன தலைவர், அனைவருக்கும் இலவச கல்வி இலவச மருத்துவம் என்று சொன்ன தலைவர், எல்லாருக்கும் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடத்தை உறுதி செய்யப்படும் என்று சொன்ன தலைவர். இது எல்லாமே சித்தாந்தம். நீங்க சொல்ற சமூக நீதி, ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு நாம் அனைவரும் ஒன்றே குலம் ஒருவரே தெய்வம் என்று வாழக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியவர் கேப்டன் அவர்கள். அதனால தேமுதிக கிட்ட இப்ப 19வது வருஷத்துல இருக்கிறப்ப கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, சமூக நீதி என்ன, தயவு செஞ்சு இந்த கேள்வியை யாரும் எழுப்ப வேணாம். புரியலை என்றால் என்கிட்ட தனியா கேளுங்க, விளக்கத்தை கொடுக்கிறோம், எங்க மேனிஃபெஸ்டோ கொடுக்கிறோம். முதல்ல புரிஞ்சுக்கங்க. 2005 கட்சி ஆரம்பித்த போதே எங்கள் கொள்கை என்ன, எங்களுடைய சித்தாந்தம் என்ன, சமூக நீதி என்ன, எல்லாத்தையும் தலைவர் மேடையிலே சொல்லியிருக்காரு. எங்களுடைய 2006 முதல் தேர்தல் அறிக்கையிலேயே எல்லாமே நீங்க கேட்கிற அத்தனைக்கும் பதில் இருக்கிறது. அதனால நீங்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்காம, நீங்கள் அதை பத்தி புரிஞ்சுக்காம என்ன கொள்கை என்ன கொள்கை என்பதை விவாதங்களில் அமர்பவர்களாக இருக்கட்டும், யூடியூப் சேனல்களாகட்டும், எந்த சேனலா இருந்தாலும் தவறான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க. ஏன்னா கேப்டனை விட ஒரு சிறந்த ஒரு தலைவரை இனிமேல் இந்த உலகம் ஒரு நல்லவரை பார்க்குமா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்படியே அவரை பற்றி தவறாக செய்திகளை போட்டு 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 ஒரு நல்லவரை மக்கள் கிட்ட இருந்து இன்னைக்கு வெகு தூரத்துல கொண்டு போய் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாமையே செஞ்சுட்டீங்க. எனவே ஊடக நண்பர்களே, உங்களை பார்த்து கேட்டுக்கிறேன், அட்லீஸ்ட் இனிமேலாவது தேமுதிக ஒரு நல்ல கட்சி, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேரடியாக மக்களுக்கான கட்சி என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் கேள்வி கேளுங்க, எழுதுங்க. எனி டவுட்ஸ் இருந்தா வாங்க, நான் இருக்கேன், கழகத்துல எவ்வளோ பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். எனவே அது எல்லா லட்சியம், எல்லா கொள்கை, எல்லா சித்தாந்தம், எல்லா சமூக நீதியும் இருக்கின்ற ஒரு கட்சி தான் தேமுதிக.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
வாழ்த்துக்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா, இன்னைக்கு இது முடிஞ்சிருக்கிறது. அடுத்த கட்ட ஆலோசனை எப்போ என்பது உங்களுக்கு நாங்கள் தலைமை கழகம் அறிவிப்போம். அப்போ மீண்டும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை அழைப்போம். இல்லை, நாங்க சொன்னோம்ல 4 மண்டல மாபெரும் பொதுக்கூட்டம், அங்கு சென்று அங்க எங்கள் நிர்வாகிகளை சந்திச்சு அதுக்கான ஒரு முடிவை உங்களுக்கு சொல்வோம். வேற இல்ல, இனிமே தான் டிஸ்கஸ், இப்பதான் எல்லாம் ஃபைனல் பண்ணியிருக்கு. அந்த 4 மண்டல மாபெரும் பொதுக்கூட்டம் எப்பங்கிறத உங்களுக்கு நாங்க நிச்சயமாக சொல்றோம். அதற்கு முன்னாடி February 12 எங்களுடைய ஃபிளாக் டே இருக்கு, கொடி நாள். அதை மிக சிறப்பாக தமிழகம் முழுவதும் செய்ய நாங்க தயாராகிட்டு இருக்கோம். இன்னைக்கே மாவட்ட செயலாளர்களால் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நாளையிலிருந்து எங்களுக்கான தேர்தல் பணியை அந்தந்த மாவட்டத்திலே நாங்கள் தயார் செய்ய ஆரம்பிச்சிருவோம். எல்லா இடத்துலையும் எங்களுக்கு பூத் இருக்கு, அதை போய் எல்லாத்தையும் சரி செய்து தேர்தலுக்கு தயாராக தேமுதிகவை ரெடியா நாங்க வைக்க தயாராயிருவோம் என்பதை மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க.
மேடம், தேர்தல் பணிகள் நாளை சொல்லியிருக்கீங்க. அதுக்குண்டான முக்கியமான அந்த ஒருங்கிணைப்பு குழு, அந்த குழுவெல்லாம் நாளைக்கே அமைக்கிறீங்களா? அதுக்குண்டான
இல்ல, நாளைக்கு அப்படின்றது சொல்ல முடியாது. நிச்சயமாக யார் அந்த குழுல இருக்க போறாங்க, இன்னும் இல்லாம ஒரு 2-3 குழுக்கள் அமைக்க இருக்கோம். அது யார் யார் அந்த குழுக்களில் இருப்பாங்க, யார் அதிகாரப்பூர்வமாக பேச போறாங்க என்பதை எல்லாமே உங்களுக்கு தலைமை கழகம் அறிவிக்கும். சரிங்களா?
Just 2 minutes in English for us, ma'am.
Yeah, later on. இல்ல, எல்லாருக்குமே அந்த உரிமை கொடுக்கப்பட்டது. அவங்கவுங்க பர்சனல் கருத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு அத்தனை பேருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா எல்லாரும் எங்க கழகத்துல இருக்கிற மாவட்ட செயலர் சாதாரண நினைக்காதீங்க, மிக புத்திசாலிகள். இன்னும் 2024 பார்லிமெண்ட் மட்டும் அவங்க யோசிக்கல, 25ல வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், 26ல வருகின்ற சட்டமன்ற தேர்தல், இது அத்தனையும் கணக்கு பண்ணி தான் இன்னைக்கு எங்க டிஸ்கஷனே இருந்திருக்கிறது. இதை நோக்கி தான் எங்கள் பயணம் இருக்கும். அப்படி கிடையாது, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இதுல மெஜாரிட்டி மைனாரிட்டின்றதே கிடையாது. அவங்க அவங்க கருத்துக்களை சொல்கின்ற உரிமையை கொடுத்திருக்கோம், அவங்க அவங்க கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. அதை தான் இப்ப சொன்னல, இன்னும் யார் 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 போட்டியில நிக்க போறோம், எந்த தொகுதி, எதுவுமே இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க எதுவுமே முடிவு செய்யல. ஆனா மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே விஜய பிரபாகரன் ஏதாவது ஒரு தொகுதியில நிச்சயம் போட்டியிடணும் என்று அவங்க கருத்துக்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் போட்டியிடணும், சுதீஷ் போட்டியிடணும், அண்ணைய எல்லாரும் யார் யாரெல்லாம் போட்டியிடணும் அப்படின்ற கருத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால எந்தெந்த தொகுதி கிடைக்க போகிறது, எத்தனை சீட்டு, அதுக்கப்புறம் தான் யார் வேட்பாளர் அப்படின்றத உங்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியும். ஓகே, வேற எனி டவுட்ஸ்?
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? முதல்ல எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிடணும். ஏன்னா இங்க வந்தா நிச்சயம் அனைவரும் சாப்பிடணும். அதான் கேப்டனுடைய எப்பவும் சொல்றதுதான் நானும் சொல்றேன். இங்க வரும்பொழுது அத்தனை பத்திரிகையாளர்களும் சாப்பிடணும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதான் எங்க எண்ணம். எனவே வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.